Guys, welcome back to Saranga Rail Films. இன்றைக்கி நான் இங்கே வந்திருக்க ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா பொத்தேரி railwaystation. ஸோ இங்கே எதுக்கு வந்திருக்கேன்னா, மெயினாக வந்து ஒரு ரயில் கோச் ரெஸ்டாரண்ட் இங்கே பில்ட் பண்ணிகிட்ருக்காங்க ரொம்ப நாளாக. ஸோ அதுக்கான ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. அந்த அப்டேட் அது எப்படி போயிட்டுருக்கு, எது அளவுக்கு அந்த ஒர்க்கை வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கறது தான் மெயினாக இங்கே வந்தேன். ஸோ இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள் அந்த ரயில் கோச்சை.
இந்த ரயில் கோச் ரெஸ்டாரண்ட்டும் நம்ம பழைய மீட்டர் கேஜ் கோச்சோட லிவரியில் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் இருக்குது பார்க்க. ஒன்ஸ் கம்ப்ளீட் ஆன பிறகு ஃபுல்லாக பார்ப்போம்.
கைஸ், நான் கேட்டேன், அங்கே செக்யூரிட்டி ஒருத்தர் இருந்தார். இந்த ரயில் கோச் ரெஸ்டாரண்ட் இன்னும் ஓப்பன் பண்ண ஒன் வீக் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், நமக்கு ஃப்ரீ டைம் இருந்தால் கண்டிப்பாக போயிட்டு எப்படி நம்ம சென்னை சென்ட்ரல் ரயில் கோச் ரெஸ்டாரண்ட்டை வந்து சாப்பிட்டு பார்த்து ரிவ்யூ சொன்னோமோ அதே மாதிரி டைம் இருந்தால் இங்கேயும் வந்து கண்டிப்பாக வந்து இதோட ஃபுட்ஸை டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லலாம்.